இன்று விஞ்ஞான உலகில் வாழ்கின்றோம், ஆனால் அஞ்ஞான வாழ்க்கையே வாழ்கின்றோம். மனிதன் மனிதனாக உருப்பெற்ற பின் அறியாமையினால் அஞ்ஞான வாழ்க்கை வாழ்ந்தனர், அறியாம நிலைகளில் வாழ்ந்தனர். இன்று விஞ்ஞான உலகில் அறிவின் ஞானம் பெற்ற நாம் அனைத்தும் அணிந்துணர்ந்து அறிந்திடும் ஆற்றல் கல்வியின் ரூபமாக அறிந்த நாம், கல்வி கற்றோ உணர்வுகளில் நாம் தெளிந்து வந்த நாம் இன்று அஞ்ஞான வாழ்க்கையை வாழ்கின்றோம். விஞ்ஞான உலகில் இன்று நாம் எங்கோ நடக்கும் நிகழ்ச்சிகளை அது படமாக்கி பதிவாக்கி அலைகளாக வெளிப்படுத்தும் போது சூரியனின் காந்த புலனறிவு கவர்ந்து அலைகளாக மாற்றுகின்றது. அவர்கள் எவ்வரிசையில் அதை அலை ஒலிகளை ஒளி பரப்புகின்றனரோ அவைகளை இங்கே இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கருவிகளை வைத்து அதை கவர்ந்து நமது தமிழ்நாட்டில் ஒளிபரப்பு செய்கின்றனர். ஆக அங்கே நடக்கும் நிகழ்ச்சியை அக்கணமே இங்கே பார்க்கின்றோம். அவர்கள் பேசுவதும் விளையாடுவதும் தவறு செய்வதையும் உணர்கின்றோம். இது விஞ்ஞான வாழ்க்கையில் வந்த நிலைகள். அதே சமயத்தில் இன்று மனிதனில் ஒன்றும் அறியாத சிலர் சில உடல்களில் உருபெற்ற உணர்வின் தன்மையை அது கருவாக்கி உருவாக்கி கருமையாக உருவாக்குகின்றனர். அவர் வெற்றிலை மேல் தடவி அதன் உணர்வுகளை எங்கெங்கு என்னென்ன நடக்கின்றது என்ற நிகழ்ச்சிகளை காணுகின்றனர். அதாவது அக்காலங்களில் இத்தகைய ஒரு மனிதன் உடலிருந்து பிரிந்த உணர்வின் அலைகளை பதிவு செய்து அதை கண்ணாடிகளின் மூன்று விதமாக தடவி கொள்வார்கள். ஒரு பக்கம் ஒன்றை பார்க்கப்படும் போது ஒரு திசையின் நிலைகளை அங்கு நடக்கும் நிகழ்ச்சிகளை காட்டுவதும், எதிர்நிலைகள் எதிரிகள் எவ்வாறு வருகிறது என்ற நிலையும், தனது படைகள் மற்ற போர் நிலைகள் எவ்வாறு செய்கிறார்கள் என்ற நிலையும் கருக்களில் அதை செயல்படுத்தப்பட்டு போர்மனைக்கு செல்லும் அவர்களிடம் இதே போல கருமைகளை வைத்து ஒவ்வொரு போர்ப்படைகளுக்கு முன்னாடி இந்த கண்ணாடிகளை அனுப்புகின்றனர்.
அதை போல அவர்கள் செல்லப்படும் போது அங்கே நடக்கும் நிகழ்ச்சிகளை அந்த கண்ணாடியில் கருமையை அல கவர்ந்து அதன் தொடர்பு கொண்ட கண்ணாடியில் இங்கே அமர்ந்திருந்த அதை பார்ப்பார்கள். இதற்கென்று கரு உருவை உருவாக்கும் பல நிலைகள் கொண்ட மந்திரவாதிகள் உண்டு. ஆக பல உயிர்களை பலியிடப்பட்டு அந்த உணர்வின் அலைகளை தனக்குள் எடுத்து அதை எப்படி ஆட்சி புரிவதென்ற நிலையிலும் இப்படி அரசர்களுக்கு உறுதுணை செய்தது. ஆக இதை போல அந்த அரசர்கள் எவ்வாறு எவ்வழியில் செய்து பல அரசாட்சிகள் புரிந்தார் என்ற நிலையை நமது குருநாதர் அரசன் ஆண்ட காலத்தையும் இன்று விஞ்ஞான உலகில் நடப்பவைகளையும் எடுத்து கூறிக்கொண்டே வருகின்றார். ஆக விஞ்ஞானத்தில் கண்டுணர்ந்த யந்திர நிலைகளை எவ்வாறு உருவாக்குகின்றான் என்பதனையும் இருந்த இடத்திலிருந்தே அது பார்க்கும்படி செய்கின்றார். அவர்கள் செயல்களும் யந்திரங்களை உருவாக்குவதும் மற்ற நிலைகளும் அதை காண்பிக்கின்றார். அந்த காலங்களில் அரசர்கள் யாக வேள்வி என்ற பல முறைகளை வைத்து மனிதனுக்குள் உணர்வை துணிக்கச் செய்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான உணர்வுகளை தூண்டச் செய்தது. சாதாரணமாக பன்றி மண்ணுக்குள் மறைந்துள்ள நிலையை நுகர்ந்தறிந்து அது ஊடுருவி பார்க்கும் நிலைகள் பெற்றது. அதன் உணர்வு ஒளி அலைகள் எவ்வளவு தூரம் ஊடுருவுகிறது என்ற நிலையும் அதற்குள்ளும் மனிதன் தன் எண்ணத்தை பாய்ச்சி இந்த உணர்வு அதிலிருந்து வந்தவர்தான் மனிதன். இருந்தாலும் அதன் உடலுக்குள் ஊடுருவி இந்த உணர்வின் செயலாக்கங்களாக அந்த பன்றி ஊடுருவதையும் அதன் வலுவான நிலைகளையும் அறிந்து கொள்வதற்காக அதில் சில மாத்திரைகள் இடப்பட்டு சில தாவர இனங்களில் கலக்கப்பட்டு சில வாசன திரயங்களில் சேர்க்கப்பட்டு பன்றியின் உடலில் அந்த உணர்வின் தன்மை உருவாக்கப்பட்டு உணர்வின் ஒளி கொண்ட பின் மனிதனின் உணர்வை ஊட்டப்பட்டு அவன் எந்தெந்த திசைகளில் ஊட்டுகின்றானோ அவன் எதன் எதன் சொல்லுகின்றானோ இதை போல மனிதனில் உருவான பின் அந்த கருவின் தன்மை உணவாக செருகுகின்றார். அதன் உணர்வு அதற்குள் பட்ட பின் மனிதனின் சிந்தனையும் இவன் ஊடுருவும் நிலையும் இதனுடைய வலுவும் கொண்டு பூமிக்கடியில் நக நிகழும் நிகழ்ச்சிகளையும் பூமிக்கடியில் உலோகங்கள் எவ்வாறு இருக்கிறது என்ற நிலையும் அறியவும், அதே சமயத்தில் பல புறநிலைகளையும் அறிவதற்கு எவ்வாறு செயல்படுத்துகிறார் என்ற நிலையை தெளிவாக காட்டுகின்றார். ஏனென்றால் சொல்லாக சொல்லும் உணர்வாக அறியச் செய்தும் அதே சமயத்தில் காட்சியாகவும் காட்டுகின்றார் குருநாதர்.
ஏனென்றால் அவர் பெற்ற சக்தியின் துணை கொண்டு அவர் உபதேசிக்கும் உணர்வுக்குள் சொல்லாக வந்தாலும் உணர்வுகள் பதிவான பின் அந்த உணர்வின் நிலையாக அறியும் பருவத்தை எனக்குள் ஏற்படுத்துகின்றார். அதே சமயம் காட்சியாகும் அது உணர்வின் தன்மைகள் அலைகளாக கவிழ்ந்திருப்பதை இன்று டிவியில் எப்படி அதன் அலவரிசையில் வந்த பின் குவித்த நிலைகள் கொண்டு அங்கு பட காட்சிகளாக நீங்க காண்கின்றனரோ, இதே போல எக்காலத்தில் என் நிகழ்ச்சி நடந்தது என்ற நிலையை படக்காட்சிகளாக காட்டுகின்றனர். இன்று விஞ்ஞான அறிவு கொண்டு ஒரு பக்கம் மனிதன் வாழ்ந்ததையும் மனித உடலில் விழுந்ததையும் ஓர் மிருகத்தின் நிலையில் நடமாடிய இடங்களையும் அதன் உணர்வுகள் பதிவானதையும் கம்ப்யூட்டர் என்ற நிலை கொண்டு எலக்ட்ரானிக் என்ற முறையை கைப்பிடித்து ஆக ஒவ்வொரு இடங்களையும் பதிவான உணர்வுகளை எலக்ட்ரிக் என்ற சாதனத்தை வைத்து அங்கே நடக்கும் எதிர்மறையான எலக்ட்ரானிக்காக மாற்றுகின்றன. அதன் நாடாக்களை பதிவு செய்து அக்காலத்தில் வாழ்ந்த மிருகங்களின் நிலைகள் எவ்வாறு, அதனுடைய குணம்பலங்கள் எவ்வாறு, அதன் தொடர் வரிசையில் அது எலக்ட்ரானிக்காக மாற்றப்பட்டு அதன் உணர்வின் தொடரை அதே பட வரிசையாக பதியும்படி செய்கின்றன. அது வாழ்ந்த காலத்தில் இந்த உணர்வின் இயக்கங்கள் எவ்வாறு இருந்தது, அந்த உணர்வின் இயக்கம் கொண்டு அதனுடைய குணங்களையும் அறிகின்றன. ஆக இவ்வாறு அறிந்து அக்காலங்கள் வாழ்ந்த பகுதிகளில் இவர் உற்றபடி பூமிகளை தோண்டுகின்றனர். பல காலத்தில் வலுகொண்ட அந்த மிருகங்களின் எலும்புக்கூடுகள் வலுவாக இருக்கின்றது. அதனை எவ்வாறு இந்த விஞ்ஞானத்தின் நிலைகள் கண்டுகொள்கின்றனர். அதை சேமித்து அதுவே எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் என்ற முறைப்படுத்தி கம்ப்யூட்டர் அதை வரிசைப்படுத்தி அதனுடைய வாழ்க்கை தரத்தையும் அதனுடைய ரூபத்தையும் கண்டு உணர்கின்றனர் விஞ்ஞானிகள். ஆக விஞ்ஞானிகள் என்று சொல்லப்படும் போது அவர்கள் ஒவ்வொரு நிலைகளையும் இதே போல அவர்கள் அறியும் பருவம் பெறுகின்றனர் என்பதனை உணர்த்திவிட்டு எம்மை காட்டுக்குள் அழைத்து செல்லுகின்றார். அப்போது ஒரு மரத்தின் சக்தி எவ்வாறு இருக்கின்றது, ஆனால் அந்த மரத்தில் வாழும் புழுக்கள் எப்படி இருக்கின்றது என்பதனை காட்டுவதற்காக மரத்தை உற்று பார்க்கும்படி சொல்லுகின்றார். உற்று பார்த்து கொண்ட பின் ஒரு கையை அது மேல் வைத்து பார்க்கும்படி, அதை உற்று பார்க்கும்படி செய்கின்றார். இவர் கையில் இருக்கக்கூடிய ஆயுதத்தை வைத்து அந்த ஒரு தாவை வெட்டுகின்றார். அந்த தாவு நிறைய புழுக்கள் உண்டு.
அதை உணவாக உட்கொள்ளுகின்றது. இது வெட்டும்போது அந்த பூஜை புழுக்கள் கத்துகின்றது. தன் எடை போய்விடுமே என்ற நிலைகளில் கீழே அந்த இதை முறிந்த பின் அந்த புழுக்கள் அது கத்தக்கூடிய நிலையும் ஒன்றோடொன்று ஓலம் இடக்கூடிய நிலையும் அதன் உணர்வை ஏங்கி வெட்டுவரை பார்ப்பதையும் உற்று நோக்கும்படி செய்தார். உயிரணு தோன்றிய பின் தன் வாழ்க்கைக்கு எந்த மரத்தை உணவாக எந்த தலை உணவாக உட்கொள்ளுகின்றதோ அதை உற்று நோக்கி அதன் உணர்வின் தன்மையை பார்க்கின்றது. அதனுடைய சப்தங்கள் பயங்கரமாக இருக்கின்றது. அது பன்மடங்கு அந்த ஒலி அலைகளை எடுக்கும்படி செய்கின்றார். அதே சமயத்தில் இந்த மரத்தையும் அதை உற்று பார்த்து அந்த உணர்வை கை வைத்து பார்க்கப்படும் போது மனிதனை அடித்தால் நாம் எப்படி துடிக்கின்றோமோ, கைகால் அங்கங்களை இழந்தால் நாம் எப்படி வேதனைப்படுகின்றோமோ, அதை வெட்டும்போது அதனுடைய சோர்வலைகள் எப்படி ஊடுருவுகின்றது, மரத்தின் உணர்ச்சிகள் எவ்வாறு தடைபடுகின்றது. ஒரு பக்கம் தான் இலைகளின் நுனிகளிலிருந்து அந்த தன் இனமான சத்தை இதற்கு முன் தாய் மரம் அது விளைந்த இந்த சத்தனை சூரியன் காந்தப்புல நிறைய கவர்ந்து அலைகளாக மாற்றியிருப்பதை இதை கவர்ந்து தான் உணவாக உட்கொள்வதும் அதை வச்சு அதை வளர்ச்சி அடைவதும், அதே சமயத்தில் இந்த புழுக்கள் அந்த இலை நுனிகளை உணவாக உட்கொள்ளும் போது நாம் எப்படி இங்கே மூட்டைப்பூச்சி கடித்தாலோ கொசு கடித்தாலோ நாம் எப்படி அந்த உணர்ச்சியின் தன்மை படுகின்றோமோ, இதே போல இதை கடிக்க அந்த உணர்வின் தன்மை நெளிந்து கொடுப்பதும், இதே போல அதனுடைய உணர்வின் உணர்ச்சிகள் ஒரு விதமான ஓசைகள் எழுப்புகின்றது. இதை வெட்டிய பின் இந்த தலை கீழே விழுந்த பின் அந்த தாவு அதில் வெட்டி விழுந்த பின் இதனுடைய துடிப்பு, மனிதன் ஒரு கையை இழந்தால் எப்படி நாம் வாடுகின்றோமோ வேதனைப்படுகின்றோமோ அந்த உணர்வின் ஒளி அதிர்வுகள் அங்கே வருவதை காட்டுகின்றார். ஏனென்றால் இதைனை சூரியன் காந்த சக்தி கவர்ந்தால் அதே போல அதை நாம் நுகர்ந்தால் அந்த உணர்வின் நிலையை வெற்றுண்ட நிலைகள் நீங்க பார்க்கும்போது உங்கள் உணர்வும் சோர்வடைகிறதை பார்க்கலாம். ஒரு மரத்தை நீங்கள் வெட்டுகிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அதிலிருந்து வரக்கூடிய உணர்வை நீங்கள் ஆனந்தமாக சுவாசித்தாலும் அது வெற்றிய பின் உங்கள் உடல்களில் அந்த சோர்வின் தன்மை நிச்சயம் உணர முடியும் என்று இதை தெளிவாக்குகின்றார். எதுவுமே ஒரு வெப்பம் காந்தம் விஷம் என்ற நிலைகள் வரப்படும் போது எதன் உணர்வை அது கவர்ந்து கொள்கின்றதோ அந்த கவர்ந்து கொண்ட உணர்வுகள் இந்த செடியின் தன்மை போகும்போது இன்னொரு செடியில் கவர்கின்றது. இந்த ஈர்க்கும் சக்தி குறையப்படும் போது உணவு இல்லை என்றால் அதன் பகுதி எடுக்கப்படும் போது அதனுடைய நிலைகள் என்ன என்ற நிலையை தெளிவாக காட்டுகின்றார் குருநாதர். ஏனென்றால் இயற்கையில் எப்படி ஜீவன் கிடைத்தது, ஆக உணர்வுக்கொப்ப உடல் எப்படி அமைந்தது என்ற நிலையை காடுகளுக்கு அழைத்து சென்று முதல்ல இதை காட்டுகின்றார்.
பின் அதன் வரிசைப்படுத்தி இதை தாவை போட்ட பின் குருவிகள் இதை உட்கொள்வதில்லை, ஆனால் காகங்கள் அது வந்து எடுத்துக்கொள்ளுகின்றது. இந்த விஷத்தை முறிக்கக்கூடிய மற்ற காடை போன்ற சில பட்சிகள் இதை உணவாக உட்கொள்ளுகின்றது. ஆனால் அதே சமயத்தில் ஒன்றை விழுங்கிவிட்டு அடுத்தாவளி ஒன்றும் செய்வதில்லை, விட்டு விடுகின்றது. இந்த கடும் விஷம் கொண்ட புழுவின் தன்மையை இந்த குருவிகள் விட்டு விடுகின்றது. விஷத்தை வெல்லும் மற்ற நிலைகள் இதை உணவாக உட்கொள்ளுகின்றது என்பதனையும் இதை அறிந்து எவ்வாறு உணவாக உட்கொள்ளுகின்றது. அதே சமயத்தில் தன் குஞ்சுகளுக்காக இந்த விட்டில் பூச்சிகளை குருவி எடுத்து அதை தன் வாயில் எடுத்துக்கொண்டு போகும்போது அதன் உணர்வின் தன்மையை துடிப்பதும் இந்த உடலுக்குள் சிக்கும்போது அதன் துடிப்பின் நிலை கொண்டு எப்படி இந்த குருவின் நிலை கொண்டு அந்த உணர்வுகள் இதுக்குள் அந்த விட்டில் பூச்சி நிலைகள் இந்த குருவின் உடலுக்குள் செல்லுகின்றது. ஆனால் அதே சமயத்தில் இதை தன் குஞ்சுகளுக்கு அது இரையாக எடுத்து செல்வதையும் காட்டுகின்றார். ஆக வேதனைப்படுத்தி தன் தன் இனத்தை காக்கும் நிலைகளே அங்கே வருகின்றது. இப்படி தான் ஒவ்வொன்றிலையும் நரக வேதனைப்படுத்தி ஒன்றுக்குள் ஒன்று சென்று அது எப்படி அதன் நிலைகளை உருமாறுகிறது என்பதை காட்டுகின்றார். அப்போது அங்கே பாம்பினங்கள் பல செல்லுகின்றன. அது ஒவ்வொன்றும் தன் உணர்வு கொண்டு பதிந்திருந்து சில செடிகளில் மறைந்திருந்து இந்த பட்சிகள் விழுந்தால் அது எப்படி அது பிடிக்கின்றது, ஆனால் பிடித்து அதை விழுங்குகின்றது. இது எரை தேடி செல்லப்படும் போது பட்சிகளை எவ்வளவு லாவகன்யமாக அது பிடிக்கின்றது என்ற நிலையும் அதன் உடலுக்குள் அந்த பாம்பினம் பிடித்து விட்டால் அந்த குருவின் உடல்கள் இது உடலுக்குள் எப்படி சென்று அதன் உயிரான்மா இந்த பாம்பாக பிறக்கின்றது, இதன் உடல் இதற்கு உணவாக எப்படி கிடைக்கின்றது என்ற நிலையும் வரிசைப்படுத்தி காட்டிக்கொண்டே வருகின்றார். ஆனால் இதன் வழியில் அன்று காட்டு நிலைகள் வளர்ந்த மனிதனோ இதை போல வேட்டையாடியேதான் தன் உணர்வின் தன்மை ஒவ்வொன்றும் காத்திடும் உணர்கொண்டு மனிதனாக உருவானாலும் அவன் மனிதனான பின் அன்றைய நிலைகள் உணவு இல்லை. தாவர இனங்களை கனிகளையும் மற்றதையும் உணவாக உட்கொண்டாலும் காட்டு விலங்குகளை சுட்டு அதை பாறைகளில் வெறும் பாறைகள் அதை அறுத்து பாறையில் சூடாக்கி சூடான பாறைகள் போட்டு அது உணவாக கொண்டு பழகினான். பின் அந்த பாறைகளில் ஒரு சில பாறைகளில் உராயப்படும் போது அந்த எரிபொருள்கள் எப்படி வருகின்றது, அந்த பொறி கிளம்பிய பின் அதை வைத்து நெருப்பை உண்டாக்கி பல ஜூ ஒரு பாறைகளில் உஷ்ணத்தை உண்டாக்கி இந்த பாறை மேல் இந்த மாமிசங்களை போட்டு அந்த சூடான பின் அதை பிரட்டி இவனுக்கு உகந்த நிலைகள் எப்படி உணவாக உட்கொள்ளுகின்றான். அன்று உப்பு இல்லை, ஆனால் உப்பில்லை என்றாலும் உப்புச்சத்து கொண்ட சில பச்சளைகளை அதை சாராக ஊற்றி இதை சில பகுதிகள் ஒரு பகுதிகளையும் உப்பில் அவையை உணவாக உட்கொள்வதும், இன்னொரு சில பகுதியில் அந்த பாறைகளில் உப்புச்சத்துள்ள நிலையில் எடுத்துக்கொள்வதும், உப்புச்சத்துள்ள சில தாவர இனங்களை அதை பிழிந்து அது எவ்வாறு பாறைகளை சுட்டு மனிதன் உணவாக உட்கொள்ளுகின்றான் என்ற நிலையும் தெளிவாக காட்டுகின்றான். இப்ப குருவி தன் குஞ்சியை எப்படி பாதுகாக்க தன் குஞ்சிக்கு தேடி வந்து உணவை கொடுக்கின்றது. அதே சமயத்தில் அந்த குருவியின் குஞ்சுகளை அல்லது மற்ற பிராந்த மற்ற குஞ்சுகளின் தன்மையை எடுக்கும்போது மற்றொன்று இதை இரையாக்க தேடி வரும்போது தன் குஞ்சுகளை எப்படி பாதுகாக்கின்றது, தன் பாசத்தின் நிலை கொண்டு வளர்க்கின்றது. இப்படி வளர்த்தாலும் மற்ற பட்சிகள் இதை கொன்று விழுங்கிடாது எவ்வாறு பாதுகாக்கின்றது, அந்த பாச உணர்வை எப்படி காக்கின்றது. அதே சமயத்தில் பெரிதான பின் அதது தனித்த நிலைகள் சென்று விடுகின்றது. சென்றாலும் தானிடும் முட்டையிலிருந்து வரும் அந்த தன் என குஞ்சுகளை எப்படி காக்கின்றது என்பதனையும் தெளிவாக காட்டுகின்றார். இதே போல இந்த சூரியன் அதிலிருந்து ஒளிக்கதிர்கள் வெப்பம் காந்தம் என்ற நிலைகள் விஷம் என்ற மூன்று நிலைகள் வருவதை இப்ப மனிதனானாலும் செடியானாலும் மற்ற நிலைகள் இது கவர்ந்து அந்தந்த உணர்வின் சத்தாக அலைகளாக மாறிக்கொண்டிருப்பதையும் காட்டுகின்றார். ஆனால் அலைகளாக மாற்றிக்கொண்டிருப்பினும் இதை தன் தன் எண்ணங்கள் இப்போ ஒரு செடியின் சத்தை அதை எடுத்துக்கொண்டால் அதில் விளைந்த வித்து நிலத்தில் விழுந்தால் அதன் உணர்வை எடுத்து தன் இனத்தை பெருக்கிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இதே போல ஒவ்வொரு மரம் செடி கொடிகளும் இப்படி உருவாக்கினாலும் பல சூரியனின் காந்த புலன் அறிவுகள் இன்று இன்னொரு செடியையும் இன்னொரு செடியும் அதாவது கசப்பின் தன்மை இருப்பதை உந்து விஷயாகவும் கசப்பட்ட லேசான கசப்புள்ள பொருளும் ஆனால் அதே சமயத்தில் லேசான தொகுப்புள்ள துவர்ப்புள்ள மனமும் இதை சூரியன் காந்த சக்தி கவர்ந்தால் இது அணைகளாக தொடரப்படும் போது கசப்பு அதிகமாக இருப்பதை ஆனால் கசப்பட்டதை கண்ட பின் இதை அந்த இதை கண்டு அது அஞ்சு ஓடுவதும் சிறிது கசப்பான நிலைகள் ஊடுருவி மோதுவதும் அதன் கடந்து அது சென்ற பின் ஒரு விஷத்தன்மை கொண்ட நிலையில் மோதிவிட்டால் சுழல்கின்றது. இப்படி சுழற்சி அடைந்த பின் இந்த கசப்பின் தன்மை தனக்குள் கவர்ந்து இந்த நான்கும் ஒன்றரை ரெண்டரை கலந்து விடுகின்றது. விஷத்தின் தன்மை அதிக பத்து பத்து சதவிகிதமும் வேம்பின் சத்து மூன்று சதவிகிதமும் அதே சமயத்தில் கசப்பு உணர்ச்சி கொண்ட சில நிலைகளை அதிகமாக சேர்க்கப்படும் போது ஒரு விஷச்செடியின் தன்மையாக மாறுகின்றது.
அந்த விஷச்செடியின் தன்மையை மாறினாலும் அதே அதனுடன் நின்று விளைந்த உணர்வுகள் எந்த நான்கை எடுத்துக்கொண்டதோ அதில் இதே போல மோதி உணவின் தன்மை வரப்படும் போது வித்தாக உருவாகின்றது. அதான் ரெக் சாம வாசனை யஜூர் அதர்வன யஜூர் ஒன்றை ஒன்று அடக்கி ரெண்டரை கலந்து ஒரு புது வித்தாக உருவாகின்றது. இன்று விஞ்ஞானிகள் பல அணு செல்களை எடுத்து இன்று நாம் எத்தனையோ வகையான வித்துகளை மாற்றி அமைக்கின்றனர். மனிதனுக்கு உகந்த நிலையும் கால சூழ்நிலைகள் ஏற்றுக்கொள்ளும் சில தாவர இனங்கள் வெயிலை தாங்கக்கூடிய சக்தியும் வெயிலிருந்து தனக்குள் வரும் நீர்ச்சத்தை கவர்ந்து கொள்ள இத்தகைய செடிகளின் அணு செல்களை எடுத்து மற்ற செடிகளுடன் இணைத்து நாம் உணவாக உட்கொள்ளும் இந்த வித்துகளை உருவாக்கும் நிலைகளை உருவாக்குகின்றன. அப்ப கால பருவம் தவறப்படும் போது வெயில் காலங்களில் இதை போல நாம் வைத்தால் அதை தனக்குள் உணவாக அது உருவாக்கும் தன்மையும் எதிர்கொண்டு தீய மற்ற நிலைகள் இதை சாடாத நிலைகளும் பாதுகாத்து விளையும் பருவத்திற்கு கொண்டு வருகின்றனர். இது மனிதன் ஆன பின் விஞ்ஞான அறிவால் இதை செய்வதும் அக்காலத்தில் மெய்ஞான அறிவால் இவ்வகையிலும் பலவும் செய்தனர் என்ற நிலையை எடுத்துக்கொண்டு அன்றைய நிலையும் கடந்து அகசின் வாழ்ந்த காலமும் அதன் பின் வந்த காலமும் இன்று விஞ்ஞான உலகில் வாழும் காலமும் எத்தனை நிலைகள் வருகிறது என்று காட்டுகின்றன. அக்காலங்களில் இத்தகைய விஷத்தன்மைகள் வாய்ந்த நிலைகளிலிருந்து எப்படி மனிதன் தப்புகின்றான் என்ற நிலையும் இதே போல ஒவ்வொரு இரண்டு உயிர்கள் கொல்லுகின்றது. இன்று உதாரணமாக நரி நாய் இவை மற்ற உயிரினங்களை கொல்லுகின்றது. அது கொன்று அது உணவுக்கு தேவைப்பட்ட மட்டும் அதை எடுத்துக்கொள்ளுகின்றது. அடுத்து கழுகு வகைராக்கள் இதை வந்து உணவாக உட்கொள்ளுகின்றது. ஆக இதை அது அடிக்கின்றது, இது புசிக்கின்றது. இப்படித்தான் ஒன்றின் துணை கொண்டு ஒன்று வாழ்வதும் ஒன்றின் மறைவில் அதை செல்வதும். ஆக எதை கொண்டு எது புசிக்கின்றதோ இந்த கழுகுகள் அனைத்தும் எந்த மிருகங்கள் இதை கொல்லுகின்றதோ அதன் நினைவு வைக்கின்றது. அதன் நினைவு வைத்து அதை செல்லும் பாதைகளில் அடித்து கொண்ட சில மணி நேரத்திற்குள், சில மணி நேரம் சில நொடிகளுக்குள் இந்த கழுகு இந்த மற்றதை எங்கேயோ மலைகளில் அது இருக்கின்றது. இது அடித்த நிலைகள் கொண்டு இந்த வாசனைகள் வெளிவந்த பின் அந்த திசை நோக்கி கழுகுகள் வருகின்றது. இது தனக்கு வேட்டையாடி உணவாக புசிக்கின்றது. அது சந்தோஷப்படுகின்றது. தன் எனக்கு குட்டிகளுக்கும் இந்த தசைகளை எடுத்துக்கொண்டு கொடுக்கின்றது. ஆனால் அதே சமயம் இந்த கழுகு இந்த தசைகளை எடுத்து தன் குஞ்சுகளுக்கும் கொடுக்கின்றது. தான் தன் இனங்களுக்கு அது பாசத்துடன் உணவாக உட்கொள்ளுகின்றது, கொடுக்கின்றது. இப்படி இந்த காட்டு விலங்குகளின் வாழ்க்கையில் மனிதனும் இதே போல மனிதனான பின் ஒவ்வொரு பல நிலைகளிலும் மற்றொன்றை கொன்று புசித்து கொன்று புசித்து இந்த உணர்வுக்கொப்ப மனிதனின் உருவெறும் விசக்தியில் மனிதனான பின் மனிதனும் வேட்டையாடிய உணவாக உட்கொள்ளுகின்றான், காய்கனிகளை உணவாக உட்கொள்ளுகின்றான். பின் அது தீர்ந்துவிட்டால் மற்ற உயிரினங்களை கொண்டே புசிக்கின்றான். அந்தந்த கால பருவங்களுக்கு எப்படி அந்த காலங்களில் வாழ்ந்தான் என்ற நிலையும் அவர் உடலிருந்து வெளிப்படும் உணர்வுகள் இங்கே பதிந்திருப்பதை உற்றுப்பார் என்றார். அப்ப அந்த உணர்வின் செயலாக்கங்களை கண்டுணரும்படி அக்காலங்கள் எப்படி எதிர்நிலை கொண்டு தாக்கிக் கொண்டனர். இதே போல இப்ப நாம் ஒரு தெருவுக்கு தெருவு அல்லது ஊருக்கு ஊர், அந்த தெருவில் இருந்து அந்த தெருவுக்கு அன்னைக்கு என்னடா வேலை அப்படின்னு நாம சொல்லுகின்றோம். அடுத்த ஊருக்காரர் இருந்தா இன்னைக்கும் சொல்ல அந்த ஊர்ல வந்து இங்க வந்து பிழைக்க வந்துட்டான் பாருங்கிற நிலையில், வேற ஊர்ல இருந்து இங்க வந்து ஏதாவது தொழில் வச்சு நடத்தினான்னு பாரு, எங்கிருந்து வந்து அவன் பாட்டு கொடுத்துட்டு போறான் பாரு, கொள்ளையடிக்கிறாங்கிற நிலையில் அவனை குற்றவாளியாக்கி துரத்துறதுக்கு தான் நிலையை செய்கின்றன. ஆனா அந்த உள்ளூர் வாசிகள் அவர்கள் தன் வாழ்க்கையை வழிநடத்திக் கொள்கிறார் என்றால் இல்லை. இப்படித்தான் அன்றைய நிலைகளிலிருந்து இன்றைய நிலை வரையிலும் உள்ளது. ஆக ஒருவருக்கு தொழில் அதிகமாக நடந்தால் அவனுக்கு மட்டும் இப்படி தொழில் நடக்கின்றதை எனக்கு நடக்கவில்லையே என்று தாங்காமை இந்த பொறாமை நிலையை கொண்டு அவர்களுக்கு என்ன இடைஞ்சல் செய்ய வேண்டுமோ தன்னிச்சையாகவே இந்த உணர்வு குற்றத்தை செயல்படுத்தும்படி செய்து விடுகின்றது. ஆக நமக்குள் நுகர்ந்த உணர்வுகள் நம்மை பலவீனப்படுத்துவதோடு மட்டுமல்லாதபடி தான் வாழ்வதையும் தடுத்து பிறருடைய நிலைகளும் செயலற்றதாக மாற்றி அவர்கள் படும் கஷ்டத்தை பார்த்து ரசிக்கும் தன்மையும் வருகின்றது. பெற்றா அன்னைக்கு எல்லாம் கொள்ளையடிக்க நினைச்சா அன்னைக்கு எல்லாம் போயிடுச்சு, இன்னைக்கு பாரு அவனை கொள்ளையடிச்சு அதுக்கு அவசர அவசரப்படுறான்ட்டு. இப்படியெல்லாம் பல உணர்வுகள் என்றும் இருக்கின்றது, அன்றும் இருந்தது என்ற நிலையில் இப்படி அந்த காட்டுப்பகுதியில் சுழன்று வரப்படும் போது சில நேரங்களில் புயல் போல வருகின்றது, அதை உற்றுப்பாரு என்கின்றார். மற்ற உயிரினங்களின் உணர்வுகள் எப்படி வருகின்றது, அந்த உயிரினங்களின் உணர்வுகளில் மற்ற தாவர இனங்களை மற்ற இன்று மான் மற்ற தாவர இனங்களை உணவாக புசிக்கின்றது. ஆனால் அது புசித்த உணர்வு கொண்டு ஒரு புலியின் உணர்வுகள் இதே போல இதை கொன்று விழுங்கியது. இந்த கொன்று விழுங்கிய உணர்வு கொண்டாலும் இந்த புலியின் உடல் மடிந்த பின் இதில் உடலிருந்து வந்த உணர்வுகளை சூரியனின் காந்த புலனறிவை கவர்ந்துள்ளது. மானின் சார்ந்த உணர்வு கொண்ட இதை கண்ட பின் இந்த உணர்வலை கண்ட பின் இந்த மானின் உணர்வுகள் நகர்ந்து ஓடுகின்றது. அது ஓடுபாதையில் இந்த ஓட்டத்தின் வேகத்தில் வரப்படும் போது இதே சமயத்தில் ஒரு விஷச்செடியிலிருந்து வரக்கூடிய நிலைகள் மோதிய உடனே இதன் விஷத்தின் தன்மை ஆகி சுழலும் தன்மை வருகின்றது.
இதே போல பல தாவர இனங்களும் இதன் உணர்வைக் கண்டு அஞ்சு ஓடுவதும், ஆனால் அதே சமயத்தில் அடுக்கு வரிசையில் பல பல தாவர இனங்கள் கலந்து ஒவ்வொரு உணர்வின் சக்திகள் எப்படி போகிறது, கலரின் கனமா ரூபமாகும், அந்த உணர்ச்சியின் தன்மைகள் எப்படி இயங்குகிறது என்ற நிலையும் இதை நுகர்ந்தறியும்படி சொல்லுகின்றார் குருநாதர். அதை நுகர்ந்தறியப்படும் போது அது மோதலில் ஒன்றுடன் ஒன்று மோதும் போது ஒரு கடுமையான விஷச்செடியில் சுழன்று அது சுழன்று கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த புலியின் உணர்வும் இந்த உணர்வை அதை இழுத்து இந்த மானின் உணர்வும் ரெண்டரை கலக்கின்றது. ஆகவே இதன் உணர்வு ரெண்டரை கலந்த பின் மற்ற தாவர இனங்களை உணவாக உசித்ததை இது கொண்டு சாப்பிட்டதும், அதே சமயத்தில் இதை கொண்டு சாப்பிடும் உணர்வு கொண்ட இதை இரண்டரை கலந்த பின் இதை கலந்து கொண்ட பின் ஒரு செடியாக உருவாகின்றது. அதில் கலந்து ஒரு வித்தின் தன்மை அடைகின்றது. அப்போ இது மடிந்த உணர்வு கொண்டு இதன் உணர்வையும் நுகரும் சக்தியும் பெறுகின்றது. பெற்றாலும் இதே போல அந்த செடியின் சக்தியை கவரப்படும் போது மனிதனான பின் இவையெல்லாம் கடந்து வந்தவர்கள் நாம். அந்த புலியும் மானும் நிறைய இதை விழுங்கி அது வளர்ந்தது. மான் மற்ற தாவர இனங்களை வளர்ந்து அது விழுங்கியது. அதன் உணர்வு கொண்டு அந்த உணர்ச்சியின் எண்ணங்களை அதை பாதுகாத்தது. அது வெளியிட்ட மூச்சு அலைகளை சூரியன் காந்த சக்தி கவர்ந்தது. புலியின் உணர்வின் தன்மை காந்த அலை கவரப்படும் போது மான் இந்த மனத்தை நுகர்ந்தால் அஞ்சு ஓடுகின்றது. ஆனால் அதே போல இறந்த பின் மானின் உணர்வலைகளை புலியின் உணர்வை கண்ட பின் அஞ்சு ஓடுவதும், ஒரு விஷச்செடியின் தன்மை கண்டு நுகர்ந்து விலகிச் செல்லும் போதும், ஆனால் இதனுடைய ஓட்டத்தின் தன்மை கொண்டு மோதிய பின் இதற்கு முன் சென்ற தாவர இனங்களுடன் கலந்து அது மோதலில் இணைந்து அதன் உணர்வின் தன்மை பெற்ற பின் சுழலி காற்றை போல சுழல்கின்றது. இது தெளிவாக காட்டுகின்றார் குருநாதர். அப்ப மூன்று ஆன பின் இந்த சுழற்சியின் வேகம் கெட்ட பின் இந்த புலியின் உணர்வின் தன்னுடன் இணைத்து உருவாக்கி விடுகின்றது. இப்படி ஆனதுதான் இது சாம. அதாவது ஒரு ம செடியிலிருந்து வருவதும் ரிக், ஒரு புலியின் உடலும் ரிக், மானின் உடலும் ரிக். ஆனால் இதிலிருந்து வெளிவருவதை சாம இசை. ஆக இதை போல மூன்றும் செடிகளில் இருந்த நிலையும் எல்லாமே சாம. அது எல்லாமே ஒன்றும் ஒன்றுடன் ஒன்று இணைந்த பின் அதன் அதன் மனத்தை இழக்கின்றது. ஆக இதற்கு பேர் அதர்வன. தன் தன் குணங்களை இழந்து பலவற்றும் சேர்த்து ஒரு புது குணத்தின் தன்மை உருவாகின்றது, உணர்வின் தன்மை உருவாகின்றது. அப்படி உருவான நிலையில் ரெண்டரை கலந்த பின் புவியின் நிலைகள் பதிவாகி ஒரு புதுவிதமான வித்தாகி மின்னல் தாக்கும் போது அந்த உணர்வால் உணர்ச்சிகள் உந்தி தன் தன் நிலைகளை எதை கவர்ந்ததோ அதை உணர்வை கவர்ந்து அது செடியாக வளர்கின்றது. செடியை உணவாக உட்கொண்டது மான், ஆனால் இதை உணவாக உட்கொண்டது புலி. இவ்வாறு பல கலவைகள் வந்தாலும் சூரியன் எடுத்துக்கொண்ட பின் இந்த உணர்வு கலவையில் செடிகள் தாவர இனங்கள் எப்படி உருமாறுகின்றது, ஆக உணர்வுக்கு தக்க அந்த செடிகளின் செயலாக்கங்கள் எவ்வாறு என்ற நிலையை காட்டுகின்றார்.
இவ்வாறு காட்டிய பின் அந்த தாவர இனங்களை சில கடுமையான நோய் இப்ப நமக்குள் டிபி என்ற நிலை வருகிறது என்று வைத்துக் கொள்வோம். சில தாவர இனங்களை நுகர்ந்தாலும் அல்லது எதிர்மறையான இந்த பாம்பு, தேள் இதை போல மற்ற விஷம் கொண்ட உணர்வுகளை நாம் நுகர்ந்தறியப்படும் போது இந்த விஷ அணுக்கள் ஊடுருவி இது நம் உடலில் பெருக நினைந்தால் அக்காலங்களில் இதை போல டிபி என்ற நோய்கள் வந்து விடுகின்றது. ஆனால் அந்த அணுக்கள் விஷம் கொண்ட அணுக்கள் வரும்போது விஷமற்ற அணுக்கள் எலும்புகளில் உள்ள உணவுகளை அதை அந்த புழுக்களை இது கொல்லத் தொடங்கி விடுகின்றது. இதே போல அந்த அணுக்களின் தன்மை நாம் தசைகளில் ஏற்பட்டால் நாம் தசைகளை உருவாக்கிய உணர்வுகளையும் அது உணவாக உட்கொள்ளும் நிலை வருகின்றது. இதை போன்ற நிலைகளை அந்த தாவர இனங்களை தான் எடுத்து அதை பதப்படுத்தி அல்லது அதை நுகர்ந்து அதை உணவாக உட்கொள்ளும் நிலை வரப்படும் போது இந்த டிபி அணுக்கள் மடிந்து விடுகின்றது என்பதனை அக்காலங்களில் காட்டு விலங்குடன் வாழ்ந்த மனிதன் இதை போன்ற தாவர இனத்தை நுகர்ந்தறிந்து சில தன்னை பாதுகாத்துக் கொள்ளும் நிலையும் வந்தது. இப்படி பல கோடி சரீரங்களில் ஒன்றை ஒன்று வின்றி விழுங்கி மனிதனான பின் இதை அறிந்து கொண்ட நிலைகளில் எவ்வாறு இது நிகழ்ச்சியில் நடந்தது என்ற நிலையும் இதை யார் வழியில் இதை நீ காணுகின்றாய் என்று வினாக்க எழுப்புகின்றார். இவன் தாய் கருவிலே இருக்கப்படும் போது விஷத்தின் தன்மை, அதை விஷத்தை முறித்திடும் உணர்வின் தன்மையை அகசின் என்ற தாய் தன் உடலிலே மற்ற மிருகங்களிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள இந்த பச்சளைகளையும் மற்றவர்களையும் முலாமாக பூசி மற்ற மிருக நிலைகள் இதை நுகர்ந்தறிந்தால் அதன் விஷம் ஒடுங்குவதும் இவர்கள் இருக்கும் பக்கம் உணவுக்காக தேடி வராது இவர்கள் பாதுகாப்பான நிலைகள் எப்படி இருந்தனர் என்ற நிலையை தெளிவாக காட்டுகின்றார். இப்படி அந்த பாதுகாக்கும் நிலை வரப்படும் போது தாய் கருவிலே விளையப்படும் போது இவர்கள் நுகர்ந்தது கருவுற்ற கரு சிசுக்களுக்கும் இந்த உருவாகின்றது.